அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது அடியானை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அல்லாஹ்வுடைய அந்த சந்தோஷத்தை நபி அவர்கள் வர்ணிப்பது போன்று உலகத்திலே வேறு யாராலும் ஒரு சந்தோஷத்தை வர்ணிக்க முடியாது. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த முக்கியமான இந்த சந்தர்ப்பத்திலே முக்கியமான ஒரு தலைப்பிலே ஒரு விடயத்தை மாத்திரம் குறிப்பிட்டுவிட்டு செல்லலாம் என நினைக்கின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது அடியானை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அல்லாஹ்வுடைய அந்த சந்தோஷத்தை நபி அவர்கள் வர்ணிப்பது போன்று உலகத்திலே வேறு யாராலும் ஒரு சந்தோஷத்தை வர்ணிக்க முடியாது. அப்படி மிகவும் ரத்தின சுருக்கமாக மிகவும் ஆழமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கிறார்கள். எப்படி சந்தோஷம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை மின் அபதி, ஒரு அடியானை போல. எப்படிப்பட்ட அடியான் என்று சொன்னால், அவர் ஒரு பாலைவனத்திலே தனது வாகனத்திலே சென்று கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே அவருக்கு அவரை விட்டும் அந்த வாகனம், அவருடைய அந்த ஒட்டகம் அவரை விட்டு சென்று விடுகிறது. அவருடைய அனைத்து கட்டுச்சாதங்களும் உணவுகளும் தண்ணீர் அனைத்தும் அதிலே தான் இருக்கின்றது. பாலைவனத்திலே நமது வாகனம் இல்லை என்று சொன்னால், நமக்கு உதவிக்கும் யாரும் இல்லை என்று சொன்னால் கன்ஃபார்மாக மரணம்தான். இப்படியான அந்த சந்தர்ப்பத்திலே அந்த மனிதன் நிராசை அடைந்து ஒரு மர நிழலிலே சென்று உறங்க நினைக்கின்றார். இந்த நேரத்திலே திடீரென்று அவருடைய காணாமல் போன அந்த வாகனம் அவருக்கு முன்னால் வந்து நிற்கின்றது. உடனடியாக சந்தோஷத்தின் மேலீட்டால் அந்த வாகனத்தினுடைய அந்த ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடித்தவராக அவர் சொல்கிறார், அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக். யா அல்லாஹ், நீ எனது அடியான், நான் உனது ரப்பு. எனது அடியான், நான் உனது ரப்பு. இப்போ இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? இந்த வார்த்தை குஃப்ருடைய வார்த்தை. ஒரு மனிதன் புத்தி சுயாதீனத்துடன் சொந்த விருப்ப சொந்த சுய சிந்தனையுடன் இந்த வார்த்தையை சொன்னால் அவன் காபிராகி விடுவான். ஆனாலும் அந்த மனிதனுடைய சந்தோஷ அஹ்தாமி ஷித்தத்தில் ஃபரஹ் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சந்தோஷத்தின் அதிகரிப்பால், கடுமையான சந்தோஷத்தினால் தவறாக அவ்வாறு அல்லாஹும்ம அன்த ரப்பி வ அன அப்துக், யா அல்லாஹ் நீதான் எனது இறைவன், நான் உனது அடியான் என்று சொல்றதுக்கு பதிலாக மாற்றி சொல்லிட்டார். அப்ப அவருடைய அறிவையே எடுத்துவிடும் அளவுக்கு, அவருடைய சுய சிந்தனையே நீக்கக்கூடிய அளவுக்கு மிக மிக உயர்ந்த சந்தோஷம். இதை அதாவது ஒரு மனிதன் மரணத்தின் விளிம்புக்கு சென்று வந்தால் என்று சொல்லுவோம் அல்லவா, அது போன்ற ஒரு சந்தர்ப்பம் தான். இப்போ மரணத்தின் விளிம்புக்கு சென்று வந்த ஒருவருக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அதை இப்போ அந்த சந்தோஷம் தான் அவருக்கு வந்தது. இப்போ அப்படியான அந்த மனிதனால் கூட மேக்சிமம் என்ன சந்தோஷம் இருக்குமோ அதை ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள். அதை விட அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுகிறார். எதற்காக வேண்டி? பிதௌபதி அப்திஹி, தனது அடியானின் தௌபாவை கொண்டு. இப்ப கேள்வி என்னண்டா, அவ்வளவு சந்தோஷப்படுறதுக்கு இந்த தௌபால என்னதான் நீக்குது? அதுதான் கேள்வி. அவ்வளவு அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுவதற்கு என்னதான் இருக்கின்றது இந்த தௌபாவிலே என்று ஒரு கருத்தை இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது மதாரிஜுஸ் சாலிக்கிலே ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். அஸ்ஸிர்ருல் அஅஸம், உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம், உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் என்ற பெயரிலே அவர்கள் அந்த 5 பக்கத்துக்கு அவருடைய அந்த கருத்தை சொல்லுவது அது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அதை மொழிபெயர்ப்பது என்பதே மிகச் சிரமமானது. இருந்தாலும் அதனுடைய சுருக்கத்தை மிக இலகுவாக என்னால் இயன்ற அளவுக்கு உங்களுக்கு எடுத்து வைக்க விரும்புகின்றேன். அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், சுருக்கமாக அல்லாஹ் தஆலா ஏன் அவ்வளவு சந்தோஷப்படுகிறார் என்றால், இந்த அல்லாஹ் தஆலாவுக்கு இந்த உலகத்திலே மிக விருப்பமான படைப்பு இந்த மனிதன் தான். மனிதனை விட சிறந்த ஒரு படைப்பை அல்லாஹ் தஆலா படைக்கவில்லை.
இந்த மனிதனுக்காகத்தான் முழு உலகத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்திருக்கிறான். சுவனம், நரகம், நன்மை, தீமை எல்லாம் மலக்குமார்களை கூட படைத்து மனிதனுடைய சேவைக்காகத்தான் அவர்களை விட்டிருக்கிறான். இப்படி உலகத்தில் எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த மனிதன் தான் மூலக்கரு. அதிலும் ஒரு மூமினுக்கு அல்லாஹுடைய உள்ள அந்தஸ்து அதை விட பெரியது, அதை விட பெரியது. இப்படி அல்லாவுக்கு மனிதனிலே அவ்வளவு இரக்கம் இருக்கிறது. இந்த மனிதனை நேரி வழி காட்டுவதற்காக எவ்வளவு பெரும் பெரும் ஏற்பாடுகளை அல்லாஹ் தஆலா செய்திருக்கிறான். இந்த மனிதன் வழிகட்டு சென்று விடக்கூடாது என்பதற்காக வேண்டி எத்தனையோ வேதங்களை, எத்தனையோ நபிமார்களை, எத்தனையோ ஏற்பாடுகள், இந்த ரமதானை கூட அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருப்பது ஷைத்தானை விலங்கிட்டு நரகத்தை மூடி சுவனத்தை திறந்து எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹ் எதற்கு செய்திருக்கிறான்? நாங்கள் வழிகட்டி சென்று விடக்கூடாது, எப்படியாவது இவனை என் பக்கம் திருப்பி எடுத்து விட வேண்டும், ஏன் இவ்வளவு முயற்சிகளை அல்லாஹ் தஆலா செய்ய வேண்டும் என்று கேட்டால் அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்ன ரஹ்மத்தஹு சபகத் கதபஹ, அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறதே அவனுடைய கோபத்தை விட மிகைத்து விட்டது. வசிஅத் ரஹ்மதி குல்ல ஷை, எனது அருள் அனைத்தையும் மிகைத்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே அல்லாஹ் தஆலா இரக்கம் உள்ளவன். அப்ப இரக்கம் உள்ளவன் சொன்னால் எப்படி இருப்பான்? தனது அடியார்களுடன் ஒரு தாய் தனது பிள்ளையுடன் இரக்கம் உள்ளவனாக இருந்தால் எப்படி இருப்பாள்? அந்த பிள்ளை அவளுக்கு மாற்றம் செய்யக்கூடிய நேரத்திலே அவளுக்கு கோபம் ஏற்பட்டாலும் எதற்காக வேண்டிய அந்த கோபம்? எனது பிள்ளை நான் விரும்பக்கூடிய விதத்திலே இல்லை, எனது அன்பை அவனுக்கு காட்டுவதற்கு அவன் எனக்கு உதவி செய்யவில்லை என்றுதான் ஒரு தாய் ஒரு பிள்ளை தவறு செய்யும் பொழுது கோபப்படுவாள். இப்படித்தானே? ஒரு தாய் எதற்காக வேண்டி பிள்ளை மீது கோபப்படுகிறாள்? எனது அன்பை முழுமையாக இவன் மீது காட்டுவதற்கு இவன் விடுகிறான் இல்லை, அதுக்கு தடையாக அவன் அமைந்திருக்கிறான் என்பது போலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அன்பை இந்த மனிதனின் மீது சொரிவதுதான் அவனுடைய அடிப்படை பண்பு. அல்லாஹ்வுடைய அடிப்படை பண்பு என்ன? இந்த மனிதனுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். இந்த மனிதனோடு எப்பொழுதும் இரக்கமாக இருக்க வேண்டும், அவனுக்கு உதவி செய்ய வேண்டும், அவனுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அவனுக்கு வரக்கூடிய தொந்தரவுகளை எல்லாம் நீக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய விருப்பம். அப்படி அந்த விருப்பத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவதற்கு தடையாக இந்த மனிதனுடைய பாவம் அமைந்து விடுகிறது. இந்த மனிதன் பாவம் செய்வது அமைந்து விடுகிறது. இவன் அதற்கும் போதாததற்கு மாத்திரமாக அந்த அல்லாஹ்வுக்கு எதிரான ஷைத்தானுக்கு ஹிதுமத் செய்வதிலே, ஷைத்தானுக்கு சேவை செய்வதிலே இந்த மனிதன் சென்று விடுகிறான். பாவம் செய்து செய்து ஷைத்தானுக்கு சேவை செய்வதற்கு சென்று விடுகிறான். அல்லாஹ்வை இறைவனாக எடுக்க வேண்டிய இந்த மனிதன் ஷைத்தானை, இப்லீஸை தனது எஜமானனாக எடுத்துக்கொள்கிறான். அல்லாஹ்வை எஜமானனாக எடுக்க வேண்டியவன் ஷைத்தானை எஜமானனாக எடுத்துக்கொண்டு அவனுடைய சேவையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றான். இப்படி அவன் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அவனுக்கு ஒரு உதிப்பு வருகிறது. அடே, எனக்கு உண்மையிலேயே என் மீது அன்பு செலுத்தக்கூடியவன், என்னை படைத்தவன், எனக்கு உபகாரம் செய்தவன், எனக்கு மார்க்கத்தை வழிகாட்டியவன், குர்ஆனை வழங்கியவன், நபியவர்களை அனுப்பியவன், இப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வை அவனுக்கல்லவா நான் சேவை செய்ய வேண்டும், அவனுக்கு நான் மாறு செய்யக்கூடாதே, அவனுடைய இந்த எதிரிக்கல்லவா நான் இன்று சேவை செய்து கொண்டிருக்கிறேன், எனவே அவன் எப்படி என்றாலும் ஒரு நாள் நான் சென்று ஆக வேண்டுமே, அந்த நேரத்தில் அவன் கை சேதப்படக்கூடாதே என்பதற்காக வேண்டி அவனை நோக்கி சென்று விடுவோமே என்ற ஒரு எண்ணத்தை எடுக்கிறான் பாருங்கள், அதுதான் தௌபா. அவனை நோக்கி செல்லுவோமே என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு உதிக்கிறது அல்லவா, அந்த உதிப்பு வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுகிறான். ஏன் சந்தோஷப்படுகிறான்? ஆன் எனது அன்பை இவனுக்கு காட்டுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்து விட்டது. எனது அன்பை இவ்வளவு நாளும் அன்பை காட்ட முடியாமல் பாவம் செய்து கொண்டிருந்தான், ஷைத்தானுக்கு அடிமைத்துவத்தில் இருந்தான், ஷைத்தானுடைய சேவையிலே அவன் இருந்தான். இப்பொழுது எனக்கு சேவை செய்வதன் பக்கம் அவன் திரும்பி வர ஆரம்பித்திருக்கிறான். எனவே அல்லாஹு தஆலா சந்தோஷப்படுகிறான். ஏன்? அவனுடைய அடிப்படை பண்பான அன்பை இந்த மனிதன் மீது சொரிவதற்கு, காட்டுவதற்கு அவன் மீண்டும் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் என்பதனால் அவன் அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுகிறான் என்பதைத்தான் அந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்ல வருகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதனால் தான் அல்லாஹ் தஆலா இது போன்ற சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு வழங்குகிறான். இந்த ரமதானிலே நாங்கள் முழுமையான பயனை அடைய வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த ரமதான் அடைவதற்கு முன்னால் பாவங்களில் இருந்து விடுபட்டு பாவங்களை எல்லாம் கழுகி துப்புரவாக, சுத்தமாக, தூய்மையாக நாம் இந்த ரமதானுக்குள் நுழைந்தால்தான் ஆரம்பத்திலே இருந்து நாங்கள் மிகச்சிறந்த முறையில் இந்த ரமதானினுடைய உச்ச பயனை அடைய முடியும். அப்படி இல்லை என்றால் ரமதானுக்குள் நுழையும் பொழுது நாம் பாவிகளாக பல்வேறு தவறுகளை செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தால் எம்மால் அந்த ரமதானிலே புனிதனாக நாங்கள் மாற முடியாது. அப்படி மாறுவதாக இருந்தாலும் இறுதியிலே தான் நாங்கள் விழித்துக் கொள்வோம். எனவே ஆரம்பத்திலிருந்து விழிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தௌபாவைக்குள் நுழைந்து நாம் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். தௌபா என்பது வெறுமனே வார்த்தைகள் அல்ல, அது ஒரு வாழ்க்கை. தௌபா என்று சொன்னால் இஸ்திக்ஃபார் அல்ல, பாவ மன்னிப்பு கேட்பது மாத்திரமல்ல, திருந்தி வாழ்வது, அதுதான் தௌபா, திருந்தி வாழ்வது. எனவே நாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை விட்டு முற்றுமுழுதாக ஒழிந்து கொள்ள வேண்டும். அந்த தவறுகளை செய்வதற்கு நமக்கு துணையாக இருக்கக்கூடிய சாதனங்களை எல்லாம் நாங்கள் தலாக் சொல்லி அவற்றிலிருந்து வெளியே வந்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே முழுமையாக சரணடைந்து விட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி முழுமையான தௌபா செய்த நன்மக்களாக மாறி இந்த ரமதானிலே இருந்து மனித புனிதர்களாக வெளியேறுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.